ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரியாழ்வாருக்கு துளசி மாடத்துக்கு கீழிருந்து கிடைச்ச குழந்தை தான் ஆண்டாள். மாடம் கொடுத்த குழந்தைக்கு கோதை என்று பெயர் நாமம் சூட்டி கோவிந்தரின் திருவருளை ஊட்டி ஊட்டி வளர்க்கிறாரு பெரியாழ்வார். கிருஷ்ணன் சிறுவயதில் ஆண்டாளின் விளையாட்டு தோழனாகவும், பிறகு அருள் கொடுக்கும் இறைவனாகவும், அதன் பிறகு பாட்டுடை தலைவனாகவும் இப்படி பல பரிணாமங்களை பெற்று இறுதியில் கோதையின் இதயம் கவர்ந்த காதலனாகவே மாறிடுறாரு. தன் ஆசை காதலனாம் கண்ணனுக்கு சூட்டுகின்ற மாலையை கோதை தினம்தோறும் தன் கழுத்தில் சூட்டிய பிறகே கொடுக்க, ஒரு நாள் பெரியாழ்வார் அதை பார்த்து கடுமையா கண்டிச்சு வேறு மாலையை பெருமாளுக்கு சுட்டுறாரு.
கனவில் வந்து பெருமாள் கோதை சூடிய மாலையே இந்த கோவிந்தனுக்கு ஏற்ற மாலைன்னு சொல்றாரு.
அன்று முதல் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையே பெருமாளுக்கு சூடப்பட்டது. சூடி கொடுத்த சுடற்கொடி என்ற நாமம் ஆண்டாளுக்கும் சூட்டப்பட்டது. திருமண வயது வந்ததும் பார்க்கின்ற மாப்பிள்ளையெல்லாம் வேண்டாம் என்று சொல்றாங்க கோதை ஆண்டாள். இறுதியா தன்னுடைய இதயத்தில் பெருமாளே நிறைந்திருக்கின்றார் என்ற உண்மையை கோதை ஆண்டாள் சொல்ல கோபம் கொண்ட பெரியாழ்வார் கடுமையா கண்டிக்கிறாரு. மீண்டும் கனவில் வந்த பெருமாள் மணப்பெண்ணாகவே கோதையை அலங்காரம் செய்து திருவரங்கம் அழைத்து வாருங்கள் என்று சொல்லி மறைகிறாரு. அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் மணமகள் அலங்காரத்தில் திருவரங்கத்திற்குள் பிரவேசிக்கிறாங்க ஆண்டாள். அரங்கனின் முன்னின்று அலங்கரிக்கப்பட்ட பெண்ணாய் தன் திருவாய் திறந்து பக்தி பரவசத்தோடு பதிகங்கள் பாட ஊரே கண்மூடி மெய்மறந்து அதை கேட்டுட்டு இருந்தாங்க.
வாரணமாயிரம்.
திடீர் என்று பாடல் சத்தம் நிற்க அனைவரும் கண் திறந்து பார்த்தபோது அந்த திருவரங்கனே எழுந்தருளி ஆண்டாளை அவர் இதயத்தோடு இரண்டுற கலக்கச் செய்ததைக் கண்டு மெய் சிலிர்த்து போயிடுறாங்க. ஆண்டாளின் உயிர் பெருமாளோடு ஐக்கியமானது. துளசி மாடத்திற்கு குழந்தை எப்படி வந்தது, பெருமாளோடு ஆண்டாள் எப்படி சேர்ந்தாங்க என ஆண்டாளின் வாழ்க்கை புரியா புதிராகவே இருக்குது. மொத்தத்தில் ஆண்டாள் விண்ணை ஆண்டாள் இல்லை, இந்த மண்ணையும் ஆண்டாள் இல்லை. விண்ணையும் மண்ணையும் அளந்த பெருமாளின் இதயத்தை ஆண்டாள் என்பதால் ஆண்டாளாய் நிலைக்கின்றாள்.